நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
பாலக்கோடு பேருந்து நிலையம் முன்பு பாமக சார்பில் இடஒதுக்கீடு போராட்ட தியாகிகளுக்கு அஞ்சலி. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு பேருந்து நிலையம் முன்பு பாமக சார்பில் இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிர் நீத்த 21 தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி மாவட்ட அமைப்பு தலைவர் கே.இ. கிருஷ்ணன் தலைமையில் நடந்தது. மாநில செயற்குழு உறுப்பினர் வி.எம். சேகர், சரவணகுமாரி, பெரியம்ம நாகு, வக்கீல் பாலமுரளி, ராஜா, ராஜவேல், தேவேந்திரன், முருகேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கடந்த 1987ஆம் ஆண்டு செப்டம்பர் 17ஆம் தேதி வன்னியர்கள் உட்பட பல்வேறு சாதிகளுக்கு இடஒதுக்கீடு கோரி நடைபெற்ற பெரும் போராட்டத்தில் வன்னியர் சங்கத்தைச் சேர்ந்த போராட்ட வீரர்கள் 21 பேர் தங்களது இன்னுயிரை நீத்தனர். அவர்களின் நினைவாகவும் உயிர் தியாகத்தை போற்றும் வகையிலும் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் 17ஆம் நாள் தியாகிகள் தினமாக பாமக கடைபிடித்து வருகிறது. அதன் தொடர்ச்சியாக 38ஆம் ஆண்டு தியாகிகள் தின நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் தியாகிகளின் உருவப்படத்திற்கு மலர்தூவி அஞ்சலி செலுத்தி உறுதிமொழி ஏற்றனர்.